Chennai Bangalore IPL போட்டிக்கு ஆன்லைனில் டிக்கெட் கிடைக்கவில்லை என்றும் தாங்கள் ஏமாற்றப்படுவதாகவும் CSK ரசிகர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
9 o'clockலேருந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 9:30 ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியவே இல்லை. பேடிஎம் இன்சைடர் ஆப்பில் வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே வந்து லைக் ஒருத்தர்லேருந்து ஒரு இதில் வந்து நாங்கள் 2 டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நாங்கள் எல்லாருமே ஒரு 4-5 பேர் இருந்து நாங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்குள்ளேயே போகவே முடிய மாட்டேங்குது. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. போன வருஷமும் இதே மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது. சும்மா எங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ஏமாற்றம் தான் நடக்கிறது எங்களோட ஃபேன்ஸ்க்கு. 7000 பீப்புள் வந்து டிக்கெட் புக்கே ஆகலைன்றாங்க. அப்போ டிக்கெட்ஸ்லாம் எங்கே போச்சு ஏதாச்சுன்னு அந்த மர்மம் எங்கே நடக்குதுன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் டேரெக்டாக போய் பார்க்குறவங்கலாம் அப்போ எங்களோட ஃபேன்ஸு சிஎஸ்கேக்கான ஃபேன்ஸ்க்கு என்ன அப்போ வந்து தீர்வு, அதுக்கான பலன் என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு சுத்தமாக தெரியல. ஃபுல்லாக டிசப்பாயின்மெண்ட் தான்.
சென்னை பெங்களூர் IPL போட்டிக்கு ஆன்லைனில் டிக்கெட்கள் கிடைக்கவில்லை என்றும் அதிக விலைக்கு கள்ளச்சந்தையில் விற்கப்படுவதாகவும் ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆர்சிபி CSK மேட்ச் நடக்குதுன்னா ஆன்லைனில் டிக்கெட் பார்த்தோம், சோல்ட் அவுட் இருக்குது. எல்லாமே பிளாக்ல விற்கிறாங்க. 2000 ரூபாய் டிக்கெட்டு 10,000 ரூபாய் விற்கிறாங்க. ஃபேன்ஸ், ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன பண்ணணும்னு தெரில.
ஆர்சிபி வர்சஸ் CSK மேட்ச்க்கு டிக்கெட் தேடி பார்த்தோம் ஆன்லைனில், எல்லாமே சோல்ட் அவுட் காமிக்கிறாங்க. அப்புறமா பார்த்தா பிளாக்ல விற்றுன்னுக்குறாங்க. எல்லாம் 2000 ரூபாய் டிக்கெட் எல்லாம் 10,000 ரூபாய் சொல்கிறாங்க. எங்களை மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறது? அப்போது மேட்ச் போகிறதுனா ப்ராப்பராக டிக்கெட்டில் வச்சு நாங்களால் போக முடிய மாட்டேங்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.